செக்ஷன் நைன்டிவிக்கானவங்க லட்சுமி நாராயணன் இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் ஆறாம் தேதியிலிருந்து பன்னெண்டாம் தேதியில் இருக்க போகுது நான் பார்க்க போகிறோம் எப்போதும் சொல்கிறது தான் லக்னத்துக்கு பாருங்க ராசிக்கு விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசி நான் ரிச்சிக ராசிக்கான பலங்களை விட மகர ராசிக்கான பலன்களை பார்ப்போம் ரொம்ப பர்ஃபெக்ட்டாக இருக்கும் முதல்ல புது பலன்கள் வரும் அதுக்கப்புறம் புத்தி பலன்கள் வரும் ஸோ தசாபுத்தி பலன்கள் வந்து எப்படி பார்க்கணும்னா உங்களுடைய புத்தி பலன்கள் என்ன நடக்குதோ ஸோ அதை வச்சு மேட்ச் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் இந்த வீடியோட டிப் ஆஃப் த வீக் இருக்கு மறக்காமல் பாருங்கள் விருச்சிகராசி விருச்சிகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிபதி செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தில் இருக்கிறது ஸோ ஐந்தில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேலை பலுக்கள் அதிகமாக இருக்கும் அது ஒன்றும் பண்ண முடியாது ஸோ அதனால் வந்து பார்த்து நடத்துக்கணும் அதுக்கப்புறம் பார்த்து குழந்தைகளோட விஷயங்கள் ஸோ குழந்தைகளோட விஷயங்களை சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் இரண்டாம் அதிபதியான குரு ரெண்டாம் அதிபதியான குரு வந்து ஏழில் இருக்கும்போது திருமணம் உப்பு நடத்துவதற்கான வாய்ப்புகள் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா வந்து ஏழு பத்து மட்டுமல்ல எதை கடன் கேட்டிருந்தீங்கன்னா கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் நல்லாவே இருக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூன்றாம் அதிபதி ஸோ மூன்றாம் அதிபதியான சனி வந்து நான்கில் இருக்கும்போது சொத்துக்கள் விற்பனை விற்பனையில் நல்ல பெரும்பணம் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தாங்க ஸோ அது நல்ல ஒரு லாபங்களை தருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லாயிருக்கு அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான குரு வந்து ஏழில் இருக்கும்போது குழந்தை பிராப்தம் ஸோ குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது ஏன்னா வந்து ஏழு ஏழாம் இடத்துல இருந்து அது அஞ்சு வரும்போது ரொம்ப நல்ல விஷயங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க மற்றபடி வந்து ஆறாம் அதிபதியான செவ்வாய் ஆறாம் அதிபான செவ்வாய் வந்து ஐந்தில் இருக்கும் வேலை பலுக்கள் அதிகமாக இருக்கும் வேலையில் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய பேர் இருக்கும் கடன் சம்பந்தமான விஷயம் சில பேர் கடன் அடைப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது ஏழு ஸோ ஏழாம் அதிபதி ஹாரில் இருக்கும்போது கணவன் மனைவி வந்து சின்ன சின்ன ஒரு ச ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதெல்லாம் வந்து வந்து தான் போவோம் இல்லை மாதகரங்கள் வேகமாக போயிடும் அதை பற்றி கால பண்ணணும் அவசியம் கிடையாது எட்டாம் அதிபதி ஐந்தில் இருக்கும்போது அந்த நீச்சமத்தில் இருக்கும்போது கொஞ்சம் பார்த்து நடக்கணும் குழந்தைகளுடைய செயல்பாடுகள் சில மன காயங்களை சில பேருக்கு ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது மற்றபடி இது வந்து தசாபுத்திகளோட கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது அது எப்படி நடக்கும் தெரியும் எல்லோருக்குமே நடக்கும்னு சொல்ல முடியாது அதனால கொஞ்சம் பார்த்து அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி ஸோ ஒன்பதாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான பாருங்கள் நல்ல விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருவாருங்க ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி சனி மட்டும் கொஞ்சம் பார்த்து நடந்தால் கொஞ்சம் டென்ஷன் ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்கள் பத்தாம் அதிபதி ஸோ பத்தாம் அதிபதியான சூரியன் சூரியன் வந்து ஆறில் இருக்கும்போது தே தொழில் சம்பந்தமான விஷயம் ஏதாவது லோன் அப்ளை பண்ணினா கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது போட்டி பந்தயங்கள்லாம் வந்து சிறப்பாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதியான புதன் ஐந்தில் இருக்கும்போது நண்பர்கள் நண்பர்களாக சின்ன அவமானங்கள் வருவது காதலில் ஒரு அவமானங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் ஸோ மற்றபடி என்னங்க நல்ல ஒரு பிரார்த்தனை ஸோ பிரார்த்தனைன்றது வந்து ரொம்ப முக்கியம் ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்த்த பொது பலன்கள் இப்போது வந்து தசாபதி பழங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் மிருச்சை லக்னமாக இருந்து சூரிய தசை நடப்பவங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தாம் அதிபதியான சூரியன் உங்களுக்கு வந்து ஆரியல் இருக்கும்போது கடன் கேட்ட இடத்துல கிடைக்கும் தொழில் ரீதியான விஷயம் நல்ல வளர்ச்சி நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது பத்து ஆரம்பிது நல்ல ரொட்டேஷன்ஸ் இருக்கும்ன்றது தான் உண்மையான விஷயம் அதுக்கப்புறம் பார்க்கும்போது விருச்சிய லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்திரம்னா வந்து சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நீச்சமாக இருந்தாலும் இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்ல சிறப்பான பழங்களை கண்டிப்பாக கொடுத்துருவா கண்டிப்பாக வெள்ளி சனி காலகட்டங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க ஒரு காலகட்டங்கள்ங்க அதே ஒரு விஷய லக்னமாக இருந்து செவ்வாய் தரிசா புத்தி அந்திரம் நடக்கும் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறாம் அதிபதியாக இருந்து அவர் இந்த ஐந்தில் இருக்கும்போது குழந்தை சம்மந்தமான விஷயங்கள் வந்து சின்ன சின்ன மன உளைச்சல்கள் டென்ஷன்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது சில பேருக்கு வந்து நிலப்புலன்கள் சொத்துக்களால் வந்து நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் சில பேருக்கு இருக்குதுங்க ஸோ விருச்சிக லக்னமாக இருந்து ராகு தேசாபுத்தி ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து புதனுடைய சாரத்தில் இருந்து அதுவும் ஐந்தில் இருக்கும்போது கொஞ்சம் குழந்தைகளோட நடவடிக்கைகள் கொஞ்சம் மனசில் வந்து ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்தலாம் ஓகேங்களா ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்துங்க நண்பர்கள் விஷயங்களையும் சரி மூத்த சகோதர சார்ந்த விஷயங்களும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் ஸோ எதாவது சபையில் வச்சு அவமானப்படுத்திருக்காங்க இல்லை நண்பர்களோட போய் ஏதோ பார்ட்டி போய்ட்டு அவமானப்படுத்துவீங்களா அதாவது தேவையில்லாத மன உளைச்சல் ஏற்படும் அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிச்சிக லகனமாக இருந்து குரு தேசா ஆந்திரம் நடக்கும் குரு வந்து ஏழில் இருக்குது ரெண்டு ஏழு நாளே சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்காது அதுவும் சூரியடைய ஸ்தாரத்தில் இருக்கும்போது பெரிய பதவிகள் கிடைக்கிறது பெரிய வெற்றிகள் பெரிய ஒரு புகழ் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது ரிச்சிக லகனமாக இருந்து சனி தசாபுத்தி ஆந்திரம் நடக்கணும் எப்படி இருக்கணும்போது சனி சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான்கில் இருக்கிறது ஸோ நான்கில் உள்ள சனி வந்து குருடைய ஸ்தாரத்தில் இருக்கும்போது வீடுகள் சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு கணவன் மனைவி உறவுலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகங்களும் சில பேருக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க ஸோ ஏன்னா வந்து அது வந்து ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது சனி வந்து குருடைய சாரத்தில் வரும் ரொம்ப பெரிய கனெக்டிவிட்டி ஸோ அது ஒரு நல்ல விஷயம் தான் அது வெற்றி கலக்கணமாகிறது புதன் தசாபுத்தி அந்திரம் நடக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா ஐந்தில் வந்து நீச்சல் தாரையில் போகும்போது கொஞ்சம் தேவையில்லாத ஒரு மன உளைச்சிகளை ஏற்படுத்தணும் குழந்தைகள் விஷயங்களாலும் கலக்கங்கள் சில பேருக்கு வருவதற்கான வாய்ப்பு நண்பர்கள் விஷயங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க ஸோ மற்றபடி ஒன்றும் இல்லை மற்றபடி வந்து வெற்றி கலக்கணமாக வந்து கேட்டு தசாபுத்தி அந்திரம்னால் பெரிய லாபங்கள் பெரிய வெற்றிகள் கிடைக்கும் தந்தை தந்தை சார்ந்த உறவுகளால் வந்து பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்பு இப்போ ஏதாவது லிட்டிகேஷன் கேசஸ் ஏதாச்சும் வந்து அப்பா சொத்துக்களாலோ சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் இருக்குன்னா பூர்வீகத்தில் இருக்குன்னா கண்டிப்பாக அது கிளியர் ஆகுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது விஷய ரகணமாக இருந்து சுக்கர தசாபுத்தி அந்திரம் நடக்கும் சுக்ரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதி ஆறிலிருந்து கணவன் மனைவி உறவு வந்து கொஞ்சம் சின்ன சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும் சில நேரங்களில் வந்து ஒரு பிளாங்காக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும் ஏன்னா அந்த சூரியன் சுக்கனுடைய அந்த அஸ்தங்கங்கள் கண்டிப்பாக ஒரு பிளாங்காக கொடுக்கும் அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பு தாங்க ஸோ என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை மனதார இரனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க இப்போ த வீக் ஸோ டிஃபாவது வீக்கில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா குரு ஸோ இப்போ குரு பயிற்சி நடந்திருக்கு நிறைய பேர் வந்து குரு பயிற்சியில் வந்து யாருக்கு யோகம் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து நிறைய ஒரு டிபேட்லாம் நிறைய நடந்துட்டு இருக்கு இப்போ யூடியூப் இருக்கிறனால நிறைய பேர் ஃபோன்ஸ்லேயே வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறோம் ஸோ இப்போ வந்து யாருக்கெல்லாம் யோகம் தரும் அப்படின்னும்போது யாருக்கெல்லாம் ரிஷப ராசியில் சனி இருக்கிறார் ஸோ சனியை வந்து இப்போ குரு வந்து மீட் ஆகிற அந்த ஒரு காலகட்டங்கள் வந்து தொழில் ரீதியான விஷயங்களும் சரி பொருளாதார ரீதியிலும் சரி அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு அதுக்கப்புறம் கன்னி ராசி ஸோ குருவின் பார்வை ஐந்தாம் பார்வையாக கண்ணியில் விழும் ஸோ அங்கேயும் சனி யாருக்கெல்லாம் இருக்கும் அவங்களுக்கும் வந்து ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுத்துரும் இது என்னன்னா ரிஷபத்தில் சனி இருக்குது நூறு மார்க்னா கண்ணியில் இருந்துன்னா அது ஒரு எழுபது மார்க் ஓகேங்களா அது கொஞ்சம் கம்மியாக இருக்கும் ஏன்னா பார்வைக்கு வந்து கொஞ்சம் மார்க் கம்மி தான் ஸோ அது வந்து நல்ல ஒரு வளர்ச்சி கண்டிப்பாக நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் கண்ணியில் வந்து சனி இருக்கணும் ரிஷபத்தில் சனி இருந்தால் நல்ல வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுத்துரும் அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அது ஏழாம் பார்வையாக குரு வந்து வந்து பார்த்திங்கன்னா ரிச்சிகத்தை பார்க்குறாரு அங்கேயும் சனி இருக்குன்னு வைங்களேன் சனி குருவுடைய அந்த காம்பினேஷன்ஸ் உங்களுக்கு வந்து தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றங்களையும் பொருளாதாரத்தையும் நல்ல ஒரு மாற்றங்களையும் கொடுப்பதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ அதுக்கப்புறம் ஒன்பதாம் பார்வையாக மகரம் ஸோ மகரத்தில் உள்ள சனியை வந்து இந்த குரு பார்க்குறாருன்னு வைங்களேன் மகரத்தில் இப்போ உங்களுக்கு சனி இருக்குது ஜனனகால நான் உங்களுக்கு வந்து அந்த குருவின் பார்வை சிறப்பான ஏற்றங்கள் தொழில் நல்ல ஒரு அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய மாற்றங்களை கொடுத்து பெரிய ஒரு லெவலில் கொண்டு போவோங்க ஸோ இது வந்து உங்களுடைய ஜனகால ஜாதகத்தில் கண்டிப்பாக இருக்குன்னா சூப்பராக இருக்கும் ஒரு பொருளாதாரத்து வந்து ஒரு பெரும் பணம் யாருக்கு வரும் அப்படிங்கிறதையும் இப்போ சொல்லிடுறேன் ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் யாருக்கெல்லாம் சுக்கரன் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கோம் ஸோ அவங்களுக்கு இந்த குரு பேச்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரும் பணத்தை கண்டிப்பாக கொடுத்துங்க இது வந்து எல்லா ராசிக்காரும் யாருக்கான இருக்குங்க அங்கே ரிஷபத்தில் வந்து சுக்கிரன் இருக்கா குரு சுக்கரன் கேட்டிங்கன்னா நிறைய பேர் வந்து காண்ட்ரவர்சி என்ன சொல்லுவாங்க இது தேவ குரு அசுர குருன்ற மாதிரி ஒரு தான் இருக்குது ஸோ அப்படி இருந்தாலும் ஒரு பெரும் பணம்னாலே குரு சுக்கரன் தான் ஸோ ஒரு பெரும் பணம் கிட்டே போய் இவ்வளோ ரொம்ப நல்லா இருக்குது இதுதான் யோகங்கள் ஸோ நல்லபடியாக இருங்க நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணுங்கள் சிறப்பான வாழ்க்கை வர இரணி பிரார்த்தனை உங்களிருந்து விடைபெறுவதும் உங்கள் லக்ஷ்மி நாராயணன் நன்றி வணக்கம்